வணக்கம் நண்பர்களே. JUNE 15, 2025 இந்தியாவில் நடந்த கவனிக்கத்தக்க இம்பார்ட்டன்ட் பிஸ்னஸ் நியூஸஸ் பார்ப்போம், செய்திகளை பார்ப்போம். நான் ஆரம்பத்தில் நண்பர்கள்ட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிடுறேன். எனக்கு நியூஸ் கேதரிங் அப்படிங்கிறது ஒரு எனக்கு பெரிய ஸ்கில்லெல்லாம் கிடையாது. இதில் அப்படி அப்படியே படிப்போம். அதை வந்து ஒரு நியூஸை ப்ரெசன்டபுளாக ஒரு டெலிவரியாக செய்யக்கூடிய ஸ்கில்லாம் எனக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. இப்போ நம்ம புதுசாக அந்த ஃபேஸ்க்குள்ளே வந்திருக்கிறோம். நம்ம வந்து நிறைய அதனால் அன்கவர்டாக இருக்கலாம், சிலது ரொம்ப பழைய நியூஸாக கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் அதை வந்து கண்டென்ட் பண்ணி டெலிவரி பண்ணுறதுல நமக்கு வந்து நிறைய கேப் இருக்கலாம், அது மாதிரியான இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் போக போக ஸ்கில்ட் ஆகும்போது இதெல்லாம் சரியாக வந்துரும்னு நினைக்கிறேன். அது ஸ்கில்ட் ஆகிறது கொஞ்சம் டைம் எடுக்கலாம். அது வரைக்கும் நண்பர்கள் நீங்கள் தான் நம்மளை சப்போர்ட் பண்ணி தம்பி வாடா தம்பி வாடா தம்பின்னு தோளில் தட்டி நம்மளை தூக்கி கொண்டு வரணும். அப்படியே நான் வந்து உங்கள்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன். இன்னைக்கான செய்திகள் நம்ம பார்ப்போம். ஒரு 4 செய்தி தான் நம்ம குறைச்சி தான் பார்க்க போகிறோம். 4 செய்தி தான் பார்க்க போகிறோம். இந்த 4 செய்தியும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய டிஸ்கஷன்ஸு தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் சேர்த்து பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் செய்தியாக நம்ம எடுக்கிறது 2025 நிதி ஆண்டில் இவங்க வந்து ப்ரைவேட் கம்பெனிஸோட பெரிய கம்பெனிஸோட கேபெக்ஸ் செலவு மாத்திரம், மூலதன செலவு கேபெக்ஸ் செலவு மாத்திரம் 11 லட்சம் கோடியை எட்டியது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. எப்போ வந்து இவங்க கேபெக்ஸ்லாம் பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாக்க, எப்போ மேக்ரோ என்விரான்மெண்ட் வந்து ஸ்டேபிளாக இருக்கணும். மேக்ரோ என்விரான்மெண்ட்னா நமக்கு வந்து demographic environment, financial economic environment, அதுக்கப்புறம் வந்து political and legal environment, then சப்சிக்வெண்ட்டாக political legal environment, இதெல்லாம் வந்து கிளைமேட் அதுவும் சேர்ந்து வந்துடுது. இப்போல்லாம் வந்து முன்னாடி 4 தான் நாங்கள் படிப்போம், இப்போ நிறைய சேர்ந்துருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்டேபிளாக ப்ரிடிக்டபுளாக அதே சமயத்தில் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்குன்னு அப்படின்னு சொன்னாக்க கேபெக்ஸ் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதில் எது ஒன்று வீக்கானாலும் எல்லாரும் பேசாமல் அப்படியே நமக்கு எதுக்குடா வம்புன்னு சொல்லிட்டு நிறைய பேர் உட்காந்துருவாங்க. இப்போ 2014க்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்க வந்து ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் வந்து கேபெக்ஸே இன்வெஸ்ட் பண்ணாமல் டெட் கேபிட்டலாக அப்படியே சும்மாவே இருந்தது அப்படிங்கிற நியூஸையும் நாங்கள் படித்தோம். அது மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் 2014 வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்த உடனே முதல் 3 வருஷம் எதுவுமே செய்யலை. மேக்கிங் இந்தியா ப்ராஜெக்ட்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க. 3 வருஷம் எதுவும் செய்யலை. ஏன்னா பொலிட்டிக்கல் இன்ஸ்டேபிலிட்டி, அடுத்த தடவை திருப்பி பிஜேபி வருவாங்களா அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அப்படி வந்தாலும் இந்த மாதிரி திட்டங்களை இவங்க சரியா எடுத்துட்டு போவாங்களா, இல்லை ஆட்சி மாற்றம் திருப்பி காங்கிரஸ் வந்தாங்கன்னா அவங்க எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் இருந்தது. ஈவன் 2014க்கு பிறகு கூட 3 வருஷம் அவங்க இன்வெஸ்ட் பண்ணாம தான் இருந்தாங்க. அப்புறம் கடைசி ஸ்பெல்ல தான் அந்த 3 வருஷம் கழிச்சு தான் ஓரளவுக்கு ஸ்கோப் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிற ஸ்டோரிஸை நாங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் படிச்சிருக்கிறோம்.
ஆனால் இப்போ வந்து பார்த்தோம்னா நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாலே இவங்களுக்கு வந்து இந்த மேக்ரோ என்விரான்மெண்ட்ல வந்து நம்மளுடைய கம்பெனிஸ்க்கு வந்து நிறைய ஹோப் இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பொதுவாக அந்த கேபெக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணும்போது இமீடியட்டாக பலன் தருமா அப்படின்னு சொன்னால் ஷார்ட் டேர்மில் உடனே பலன் தராது. நிறைய இதுக்கு வந்து பார்த்தோம்னா சப்போஸ் வந்து நியூ பிஸ்னஸாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ஒரு 2 இயர்ஸ் ஆகலாம் செட்டப் ஆகி அது வந்து ரெவென்யூ ஜெனரேட் ஆகிறதுக்கு ஒரு 2 இயர்ஸ் ஆகலாம். இப்போ எக்ஸ்பேன்ஷனாக இருந்ததுன்னா கூட 1.5 ஒரு வருஷம் 2 வருஷம் அதுவும் கூட ஆகலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி வரும்போது ஒரு வருஷம் கழிச்சோ 2 வருஷம் கழிச்சோ அந்த கம்பெனியோட ரெவென்யூ அண்ட் ப்ராஃபிட் எல்லாம் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், க்ரோத் ஆகும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கேபெக்ஸ்லாம் யார் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்களோ நம்ம அந்த கம்பெனிஸ்லாம் லிஸ்ட் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு அதில் எது எதெல்லாம் ஸ்கோப் இருக்கோ அதை நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறது கொஞ்சம் நல்லது தான். அது ஒரு தனி ஸ்ட்ராட்டஜி தான். நம்ம வீடியோ போடும்போதே கேபெக்ஸ்க்கு எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து சேர்த்து நம்ம பார்ப்போம். பல பல கம்பெனிஸ்க்கு பார்ப்போம், சில கம்பெனிஸ்க்கு பார்க்காம இருப்போம், பல கம்பெனிஸ்க்கு பார்ப்போம். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போனோம், மார்க்கெட் எடுத்துகிட்டு போனோம்னா இது ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். சரி, இவங்க அரசாங்கத்தை காட்டிலும் இது கூட செலவு பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இதில் ரொம்ப முக்கியமாக என்னன்னாக்கா RELIANCE வந்து அவங்களுடைய க்ரோத் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி தான் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோமே. இப்போ இந்த 11 லட்சம் கோடி ரூபாயில் அவங்க தான் மேஜர் கான்ட்ரிபியூட்டரா இருக்கிறாங்க. இந்த தொகை வர்றதுக்கே அவங்க தான் மேஜர் கான்ட்ரிபியூட்டரா இருக்கிறாங்க. என் நண்பர்கள்ட்டெல்லாம் பேசும்போது சொல்லிக்கிட்டே இருப்பேன், டே RELIANCE இண்டஸ்ட்ரி குறைய குறைய டிப்பில் டிப்பில் வாங்கி போட்டு சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்கடா, பின்னாடி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். இது என்னுடைய கருத்து, என்னுடைய பார்வை. ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு பார்வை இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்மளோட புரிஞ்சிக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்தியாவில் வந்து மேக்ரோ என்விரான்மெண்ட் எலமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக பில்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அது வந்து பிஸ்னஸ் என்விரான்மெண்ட்டுக்கும் அதோடைய க்ரோத் என்விரான்மெண்ட்டுக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுதுங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இதுல இருந்து இதை எந்தெந்த கம்பெனிஸ்லாம் ஃபோக்கஸ் பண்ணலான்னு நம்ம தனியாக ஃபில்டர் பண்ணிக்கலாம். என் பங்குக்கு நான் என்னுடைய ஃபில்டருக்கு உண்டான ஆப்ஷன்ஸ், ஆப்பர்ச்சுனிட்டி ஆப்ஷன்ஸ், அதாவது அந்த கமாண்ட் லிஸ்ட்டை நான் ரெடி பண்ணி வச்சுட்டு நாம் வந்து தனியாக ஒரு வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுத்த செய்திக்கு மூவ் ஆகும். ரெண்டாவது செய்தியாக நம்ம பார்க்கக்கூடியது ஸ்காபியா அப்புறம் வந்து ஃபெடரல் பேங்க் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஒரு கார்டு வந்து போடுறாங்க, கிரெடிட் கார்டு ஒன்று போடுறாங்க. இந்த கிரெடிட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா டுவல் பர்பஸ்ன்னு சொல்கிறாங்க. எனக்கு டுவல் பர்பஸ்னா என்னங்கிறது எனக்கு புரியல. டுவல் நெட்வொர்க் பர்பஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, எனக்கு அது புரியல. இருந்தாலும் ஸ்டேட்மெண்ட்டை நம்ம படித்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பார்ப்போம். இந்த கார்டு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஃபெடரல் ரூபே கிரெடிட் கார்டு அப்படின்னு பண்ணுறாங்க. அதே மாதிரி விசாலையும் வந்து கொடுக்குறாங்க, ரெண்டு கொடுக்குறாங்க, ஆன்லைன், ஆஃப்லைன். அதுக்கப்புறம் யூபிஐயோட சர்வதேச பரிவர்த்தனை எல்லாத்துக்கும் வந்து சேர்ந்தே கிடைக்கிற மாதிரி ஒரு காம்பேக்டான ஒரு கார்டு வந்து போடுறாங்க. இதனால ஃபெடரல் பேங்க்குக்கு வந்து ஒரு அதர் இன்கம்ல வந்து நல்லா வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க, ப்ராஃபிட் கூடுச்சு அப்படின்னு சொல்லி அதர் இன்கம் ஜெனரேட் ஆகி நல்லா இன்க்ரீஸ் ஆகி ப்ராஃபிட் கூடுச்சு அப்படின்னு சொன்னால் அதோடைய வளர்ச்சி வந்து கொஞ்சம் மார்க்கபிளாக இருக்க வாய்ப்பு உண்டு. இது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறத நம்ம பார்க்கணும். மார்க்கெட்டில் ஆல்ரெடி மார்க்கெட்டில் பெரிய லெவலில் இருக்காங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுவும் பார்ப்போமே. இப்போ அடுத்த ஒரு மார்க்கபிளான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் இதுவும், கேஷ் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரீஸ் வந்து 10,000 கோடி ரூபாய்க்கு வந்து இவங்க வந்து ஃபண்ட் ரைசிங் பண்ணியிருக்கிறாங்க. மெர்ஜர்ஸ், அக்யூசேஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஃபண்ட் ரைசிங், இது மாதிரி ஏகப்பட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி எலமெண்ட் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு ஹாஸ்பிட்டாலிட்டியில். அப்படின்னா ஹாஸ்பிட்டாலிட்டி வந்து ஃபியூச்சரில் ஒரு நல்ல க்ரோத் ஆஸ்பெக்டில் பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான் அது ஒரு பார்வை. எல்லாம் நிறைய மெர்ஜர் அண்ட் அக்யூசேஷன், தென் சப்சிக்வெண்ட்டாக இது வந்து ஃபண்ட் ரைசிங் இதெல்லாம் வருது அப்படின்னு சொன்னாக்க ஒரு நல்ல எக்ஸ்பேன்ஷன், நல்ல ஸ்கோப் இருக்குது அப்படின்னா தான் இந்த மாதிரியான சூழல் உருவாகும். இதில் இவங்க சவுத் ஏஷியா சிஓஓ ரேடிசன் ஹோட்டலோட என்ன சொல்றாரு நிக்கில் சர்மா, அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னாக்க, இது வந்து not just expansion, இது வெறுமன நாங்கள் வந்து கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் மாத்திரம் கிடையாது, ரீகாலிபிரேஷன். ரீகாலிபிரேஷனுங்கிற வார்த்தையை அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொன்னாக்க, இன்னைக்கு மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பு வேற மாதிரி இருக்கு, அதாவது சேஞ்சஸ் இருக்கு, எதிர்பார்ப்பு சேஞ்சஸ் இருக்கு. அதனால அந்த எதிர்பார்ப்புக்கு மீட் அவுட் பண்ற அளவுக்கு இவங்களுடைய capacity program and expansion program, இவங்க ப்ராடக்ட் டெலிவரி ப்ரோக்ராம் எல்லாமே வந்து சர்வீஸ் டெலிவரி ப்ரோக்ராம் எல்லாமே மாத்துறாங்க அப்படிங்கிறது தான் இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இதுல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, ஹோட்டல் லீலா 2025ல 3500 கோடி ரூபா ஃபண்ட் ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுல 1500 கோடி ரூபா ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ்ல இருந்து வந்திருக்கு. தென் சப்சிக்வெண்டா ஐபிஓல இருந்து எடுத்திருக்கிறாங்க. தென் வென்டிவ் ஹாஸ்பிட்டாலிட்டியில 2025ல 2000 கோடி ரூபாய்க்கு ஐபிஓ கேட்டிருக்கிறாங்க. இன்னும் அது வரல, கம்ப்ளீட் ஆகலை. 2024ல வந்து ஷாலட் ஹோட்டல் 1000 கோடி ரூபாய்க்கு QIP மூலமா ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. 2023ல வந்து ஸ்மித்தி ஹோட்டல்ஸ் வந்து 1370 கோடி ரூபாய் ஐபிஓ ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்படியே வந்து திருப்பி வந்து பார்த்தோம்னா பார்க் ஹோட்டல்ஸ் 2025ல 800 கோடி ரூபாய்க்கு ஐபிஓ ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. பட் இன்னும் கம்ப்ளீட் ஆகலைன்னு தான் நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து ஜூனிப்பர் ஹோட்டல்ஸ் 2024ல ஐபிஓ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. பிப்ரவரி 2024 கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க இந்த சைடு வந்து எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் இருக்கு அப்படின்னு நம்ம பண்ணினாலும் இவங்களுடைய கேபிட்டல் ஸ்ட்ரக்சர்லையும் சேஞ்சஸ் ஆகுங்கிறத நம்ம பார்க்குறோம். ஐபிஓ வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க ஈக்விட்டியில பண்ணினாங்கன்னா ஈக்விட்டியோட லைபிலிட்டி கூடும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா புக் வேல்யூ எல்லாத்துலேயுமே ஒரு புக் வேல்யூ, அதுக்கப்புறம் இபிஎஸ் எல்லாத்துலேயுமே வந்து நமக்கு வந்து ஒரு டைலூஷன் கிடைக்கும். ஸோ அதனால அது பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது தான். இதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங் சமாச்சாரத்தோட நம்ம வந்து இந்த பதிவை முடிச்சுக்குவோம்.
இதில் ஸ்டார்லிங்க் வந்து அவங்களுடைய சாதனத்து அவங்களுடைய இன்ஸ்ட்ருமெண்ட்டுடைய விலையையும் மாத மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் திட்டங்களையும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த மார்க்கெட்டில் வரக்கூடிய அந்த அனௌன்ஸ்மெண்ட் இல்லை, இது வந்து போட்டு பார்க்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் தான். போட்டு பார்த்துட்டு மக்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஏன்னா ப்ரைஸிங்கில் வந்து என்ன சொல்லுவோம்னாக்க, இது வந்து மக்கள்கிட்ட வந்து வரக்கூடிய ஒரு ப்ரைஸிங் சொல்லுவாங்க, மக்கள் மைண்டு மென்டல் ப்ரைஸிங்னு இது வந்து சொல்லுவாங்க. அதை அந்த பேஸ் பண்ணி பார்க்குறாங்க. 3000 ரூபா சரி, பூட்டானில் 3000 ரூபா கொடுக்குறாங்க, நேபாளில் 3000 ரூபா கொடுக்குறாங்க, பங்களாதேஷில் 3000 ரூபா கொடுக்குறாங்க, இந்தியாலையும் 3000 ரூபா கொடுக்குறாங்க மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன். அதுக்கப்புறம் வந்து அந்த சேட்டலைட் டிஷ்ஷுக்கான விலை வந்து 33,000 ரூபா தானா. இது எனக்கு தெரியல. இவங்க வந்து என்ன சொல்றாங்க, அன்கவர்டு ரூரல் ஏரியா குடிசைகளில் கூட இது ரொம்ப ஈஸியாக ரீச் ஆகும்னு சொல்றாங்க. 33,000 ரூபா கொடுத்து இந்த டிஷ்ஷை வாங்கி வச்சுக்கிற அளவுக்கு ஏழை குடிசைவாசிகள் வந்து, சாரி, பணக்கார குடிசைவாசிகள் யார் இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் யோசனையாக தான் இருக்கு. எந்த அளவுக்கு இது யூஸ் ஆகும், எந்த அளவுக்கு இவங்க மார்க்கெட்டில் சக்ஸஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல இந்த காஸ்ட்டை வச்சுக்கிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒருவேளை இது வந்து ஒரு முன்னாடி போடுறாங்க மக்களுடைய மைண்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு purchasing power, purchasing intention mind இருக்கும். அதை கிராப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மாடிஃபிகேஷன்ஸ் எதுவும் செய்கிறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதில் ஏர்டெல், RELIANCE, அதுக்கப்புறம் ஸ்டார்லிங்க் இதை வந்து ப்ரைஸ் கம்பேரிசன் ஒரு டேபிள் ஏஞ்சல் ஒன்ல கிடைச்சது எனக்கு, அதில் இருந்து நம்ம பார்க்குறோம். இப்போ இதில் மந்த்லி காஸ்ட் வந்து 3000 ரூபா ஸ்டார்லிங்க்ல, ஜியோ ஃபைபரில் 399 ரூபா பேசிக்கு, 599 ரூபா வித்தவுட் ஓடிடி பெனிஃபிட்ஸ். ஏர்டெல்லில் வந்து 499 ரூபா வித் ஓடிடி அப்படின்னு கொடுக்குறாங்க. இதில் ஸ்பீடு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வேற வேரியஸ் ஆகுதான். இது ஸ்டார்லிங்க்லேயே ஸ்பீடு வேரியஸ் ஆகுதான், ஏன்னா சேட்டலைட்டுடைய கவரேஜுக்கு ஏற்ற மாதிரி. எனக்கு அது எப்படி இது இந்த இடத்துலயே இவங்க நிறைய டிஸ்கிளைமர் பண்ண மாதிரி தெரியுது. ஜியோ ஃபைபரில் 30 Mbps வந்து பேசிக் பிளான்லேயும், அதுக்கப்புறம் 300 Mbps வந்து ஹையர் பிளான்ஸுக்கும் கொடுக்குறாங்க. ஏர்டெல்ல வந்து up to 40 Mbps basic plan கொடுக்குறாங்க. ஹையர் பிளான்ஸ் எப்படி இருக்குங்கிறது தெரியல. டேட்டா லிமிட் வந்து ஸ்டார்லிங்க்ல அன்லிமிட்டெட், ஜியோ அண்ட் ஏர்டெல்ல 3.3 TB கொடுக்குறாங்க. டிவைஸ் இன்ஸ்டலேஷன் 33,000 ரூபா எதுக்கு ஸ்டார்லிங்க்குக்கு. அதுக்கப்புறம் ஜியோ ஃபைபர் அண்ட் ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம்லாம் பார்த்தோம்னா ஃப்ரீ இன்ஸ்டலேஷன். லாங் டேர்ம் பிளான் போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் கொடுக்குறாங்க. ஓடிடி பெனிஃபிட்ஸில் ஸ்டார்லிங்க்ல இப்போ இனிஷியலாக சேர்க்கல. இவங்க வந்து ஹையர் பிளான்ஸில் வந்து ஓடிடி ஜியோ ஃபைபரில் ஹையர் பிளான்ஸ் 599ல் மேலே போகிறதுக்கு ஓடிடி இருக்குது. இவனுக்கு வந்து 499 ரூபாய்க்கே 22 ப்ளஸ் ஓடிடி கொடுத்துட்றாங்க. ட்ரையல் ஆஃபர் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா ஸ்டார்லிங்க்ல 1 month free trial, Jio and ஏர்டெல்ல free trial கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி வரும்போது இனிஷியல் காஸ்டே ஜாஸ்தியாக இருக்குது. எப்படி இவங்க premium customers, innovative customers enter ஆவாங்க, எப்படி வந்து டீப் ரூட் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
இப்போ அடுத்ததாக இந்த தகவல்களை வச்சுக்கிட்டு நம்ம வந்து என்ன மாதிரியான ஸ்டாக்ஸ் எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபெடரல் பேங்க், ஏர்டெல், RELIANCE, ஏர்டெல், அதுக்கப்புறம் RELIANCE, ஐடியா, ஹாஸ்பிட்டாலிட்டி இண்டஸ்ட்ரீஸில் இருக்கக்கூடிய நிறைய ஸ்டாக்ஸ் நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம எது வந்து சூட்டபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.